அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமாம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்துவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்துவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவன் அவரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவன் அவரே. வேண்டிடும் பக்தர்களின் குறைகள் கேட்கும், வேண்டிடும் பக்தர்களின் குறைகள் கேட்கும். திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே. அவர் எந்தன் சங்கீதமானவர். இரண்டு மூன்று பேர் எந்த நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில். இரண்டு மூன்று பேர் எந்த நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில். இருப்பேன் என்றவர் நமது தேவன், இருப்பேன் என்றவர் நமது தேவன். இரு கரம் தட்டி என்றும் வாழ்த்திடுவோம், இரு கரம் தட்டி என்றும் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். வானவர் கிறிஸ்தேசு நாமமதை வாழ்நாள் முழுவதும் வாழ்த்திடுவோம். வானவர் கிறிஸ்தேசு நாமமதை வாழ்நாள் முழுவதும் வாழ்த்திடுவோம். வருகையில் அவருடன் இணைந்து என்றோம், வருகையில் அவருடன் இணைந்து என்றோம். வணங்குவோம் வாழ்த்துவோம் போற்றிடுவோம், வணங்குவோம் வாழ்த்துவோம் போற்றிடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமாம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்துவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்துவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய வசனத்தை வாசிப்போம். ஆமென். மௌனமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் மெய்யாய் நீதியை பேசுகிறீர்களோ? மனுபுத்திரரே, நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவர்களே, மனதார நியாயக்கேடு செய்கிறீர்கள். பூமியிலே உங்கள் கைகளின் கொடுமையை நிறுத்தி கொ நிறுத்து கொடுத்து கொடு கொடுக்கிறீர்கள். துன்மார்க்கர் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் பேதலிக்கிறார்கள். தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் பொய் சொல்லி வழிதப்பி போகிறார்கள். சர்ப்பத்தின் விஷ விஷத்திற்கு ஒப்பான விஷம் அவர்களில் இருக்கிறது. பாம்பாட்டிகள் விரோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவி கொடாதபடிக்கு தன் காதை அடைக்கிற செவிட்டு விரியன் போல் இருக்கிறார்கள். தேவனே, அவர்கள் வாயிலுள்ள பற்களை தகர்த்து போடும். கர்த்தாவே, பாலசிங்கங்களின் கடைவாய் பற்களை நொறுக்கி போடும். க கடந்தோடுகிற தண்ணீரை போல் அவர்கள் கழிந்து போகட்டும். அவன் தன் அம்புகளை தொடுக்கும்போது அவைகள் சின்ன சின்ன பின்னமாய் போக கடவது. கரைந்து போகிற நத்தையை போல் ஒழித்து போவார்களாக. ஸ்திரீயின் முதிரா பிண்டத்தை போல் சூரியனை காணாதிருப்பார்களாக. முள் நெருப்பினால் உங்கள் பானைகளில் சூடேறும் முன்னே பச்சையானதையும் எரிந்து போனதையும் அவர் சுழல் காற்றினால் அடித்து கொண்டு போவார். பழி வாங்குதலை நீதிமான் காணும்போது மகிழ்வான். அவன் தன் பாதங்களை துன்மார்க்கனுடைய இரத்தத்திலே கழுவுவான். அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான். ஆமென். ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையிலே கர்த்தாவே, நீர் ஆண்டவரே எங்களை பாதுகாத்தீரே, சுகம் தந்தீரே, பலன் தந்தீரே, ஜீவ நாட்களை கூட்டி தந்தீரே, கடந்த நாள் முழுவதும் கண்மணி போல காத்தீரே, இந்த காலை வேளையிலே காண பண்ணினீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. இந்த வேளையிலும் கர்த்தாவே அப்பா, நீர் வந்து எங்கள் மத்தியிலே வந்து எங்கள் மீதான எங்களோடு கூட என் தேவ நீர் அசைவாடி கொண்டிருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்களோடு இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆவியானவரே, இந்த காலை வேளையிலே கர்த்தாவே உம்முடைய கல்வாரி காட்சியை நினைக்கிறேன். நீர் எங்களுக்காக ஒவ்வொரு பாடுகளை ஏற்றுக்கொண்டு இந்த வேளையிலே கர்த்தாவே நாங்கள் நினைத்து துதிக்கிறோம். உம்முடைய கல்வாரியின் இரத்தத்தை என்னுடைய உச்சி முதல் உள்ளங்கால் மட்டும் தெளிக்கிறேன். நீர் எனக்கு தந்த பிள்ளைகளுடைய உச்சி முதல் உள்ளங்கால் மட்டும் தெளிக்கிறேன். நீர் எனக்கு தந்த மருமக பிள்ளையின் மீதும் மருமகன் மீதும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை தெளிக்கிறேன். என்னுடைய உடன் பிறந்த சகோதரிகள் மீது உம்முடைய இரத்தத்தை தெளிக்கிறேன். என்னுடைய தாயார் மீது தெளிக்கிறேன். கர்த்தாவே என்னுடைய க கணவன் மீதும் தெளிக்கிறேன். சுற்றத்தின் மீதும் கர்த்தாவே தெளிக்கிறேன். நீர் எங்களுக்கு தந்த ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய இரத்தத்தை தெளித்து பரிசுத்தப்படுத்தும்படியாக உம்முடைய பொற்பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய ஈசோப்பொல்லினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை பரிசுத்த பாதையிலே நடக்க கர்த்தாவே கிருபை செய்யும். இந்த வேளையிலே நீர் அப்படியாய் செய்ய போற உம்முடைய நல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். எங்களுடைய ஒவ்வொருவருடைய தேவைகளையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கிருபை நாளே கர்த்தாவே நாங்கள் நீடித்த கர்த்தாவே ஆயுசு நாட்களை ஆயுசு நாட்களோடு இருக்க கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபையும் சத்தியமும் எங்களை வழி நடத்தட்டும். உம்முடைய நீடிய சாந்தமும் பொறுமையும் எங்களில் ஆண்டு கொள்ளட்டும். ஆண்டவரே நாங்கள் அப்படியாய் ஆண்டவரே இந்த நாளிலே செழித்து நிற்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறார். உம்முடைய ஊழியங்களுக்கென்று நாங்கள் ஆண்டவரே அப்பா எங்கள் குடும்பம் அனைத்தும் ஆண்டவரை பிரயாசப்பட கர்த்தர் கிருபை செய்யும். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பிறரிடத்தில் அன்பு செலுத்தும் பழக்கத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்து ஆசீர்வதிக்க வேணுமாய் செபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே பிறரோடு அன்பு ஐக்கியமாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆண்டவரே அப்பா பிறருக்கு கர்த்தாவே ஆண்டவரே ஊழியம் செய்கிற பழக்கத்தை கர்த்தர் கட்டளையிடும். ஆவியானவரே அப்பா தனக்கென்று வாழாதபடி கர்த்தாவே ஆண்டவரே உமக்கென்று ஆண்டவரே உம்முடைய ஊழியங்களை செய்யும்படியான பாக்கியத்தை தந்து நீர் ஆசீர்வதிக்க வேணுமாய் செபிக்கிறேன். அப்படியா ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளின் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும், கையிட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதியும். ஆண்டவரே திருமண காரியங்களிலே இருக்கும் திருமண தகுதியில் இருக்கும் பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களை ஆயத்தம் பண்ணும். நல்ல மணவாளியும் நல்ல மணவாட்டியும் தந்த ஆசீர்வதியும். பிள்ளைகளுடைய கர்த்தா வேலை செய் வேலை தேடிக்கொண்டிருக்கான பிள்ளைக்கு கர்த்தர் நல்ல வேலைகளை தந்த ஆசீர்வதியும். ஆண்டவரே படித்து கொண்டிருக்கிறான பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை ஆசீர்வதியும். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். வெளியூரில் இருக்கும் பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே ஆண்டவரே என்னை பிரிந்து கர்த்தாவே தாய் தகப்பனை பிரிந்து இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு என் கர்த்தர் நீ ஆண்டவரே மருந்து மாத்திரையுமாய் இருந்து பிள்ளைகளுக்கு சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை தந்து நீர் பாதுகாத்து கொள்ளும். போக்குள் வரத்திலும் எந்த விபத்துக்கள் நேரிடாதபடி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்தும். உம்முடைய கிருபையும் சத்தியமும் அன்பும் தயவும் ஆண்டவரே பிள்ளைகளை ஆண்டு வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் உள்ள தேவைகள் அனைத்து என் கர்த்தர் சந்தியும். இந்த நாளிலே எங்கள் யாவருக்கும் உடுக்க உடையும் உண்ண உணவும் இருக்க இடமும் தந்து ஆசீர்வதியும். கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். சொந்த தொழில் செய்கிற கர்த்தாவே அப்பா பிள்ளையை ஆசீர்வதியும். முன்ன அந்த வேலை பெருக கர்த்தர் கிருபை செய்யும். அடியால் செய்யும் தையல் தொழிலை கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே இந்த நாளிலே ஆண்டவரை தைப்பதற்கு துணிகள் எனக்கு கிடைக்க ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நான் ஆண்டவரை தைக்க எனக்கு எத்தனை துணி துணி தேவைப்படுகிறதோ அத்தனை துணிகளையும் என் கர்த்தர் நீர் கொண்டு வந்து தரப்போற கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அன்பின் தகப்பன் தாமே என்னுடைய தொழிலை நீர் ஆசீர்வதித்து பெருக பண்ண போற உம்முடைய நல்ல கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிற துதிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தாவே என் தகப்பன் எங்களுடைய தேவைகளெல்லாம் சந்தித்து எங்களை வழி நடத்தி ஆசீர்வதிக்க போற உம்முடைய நல்ல கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரை மருமக பிள்ளையை ஆசீர்வதியும், மருமகனை ஆசீர்வதியும், ஆண்டவரை பேர குழந்தைகளை ஆசீர்வதியும். அப்படியா எல்லா சுற்றத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இந்த நாளிலே பாதுகாத்து கொள்ள போற உம்முடைய நல்ல தயவுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தாவே தேசத்தில் உள்ள யாவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எந்த விபத்துக்களோ மோச நாசங்களோ நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். பஸ் ஓட்டுநர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ரயில் ஓட்டுநர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். எல்லா வாகனம் ஓட்டு ஓட்டுகிறவர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கப்பல் ஓட்டுகிறவர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே ஏரோப்ளேன் ஓட்டும் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே என் தேவனே இராணுவ பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். போலீஸ் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே என் தகப்பனை யாவரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவர் ஆஸ்பத்திரி ஊழியங்களை செய்கிற டாக்டர் நர்ஸ்மார்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரை யாவரையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஆண்டவரை புத்தி புகட்டுகிற ஆண்டவரே ஆசிரியர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதித்து ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படிப்பட்டதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும் ஆசீர்வதிக்க வேணுமாய் ஜெபிக்கிறேன். ஜனங்களுக்காக ஆண்டவரே அவர்களுடைய ஊழியங்களை கர்த்தாவே நீர் ஆண்டவரை ஆசீர்வதிக்க வேணுமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அவர்களுடைய இருதயத்திலே கர்த்தர் ஆண்டவரே அன்பும் தயவும் கிருபையும் இருக்கும்படிக்காய் ஜெபிக்கிறார். ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஆண்டவரே அவர்கள் செய்கிற வேலைகள் ஆண்டவரே கஷ்டமாக தெரியாதபடி என் தேவன் லகுவாய் மாற்றி என் கர்த்தர் அவர்களுடைய இருதயத்திலே கர்த்தாவே அப்பா லகுவான காரியங்களாய் என் கர்த்தர் தர வேணுமாய் ஜெபிக்கிறேன். அப்படியாய் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற கர்த்தாவே ஒவ்வொன்றும் வாய்க்காமல் போக என் கர்த்தர் உதவி செய்வனுமாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் யாவரையும் பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாள் முழுவதும் எந்த விபத்துக்களும் நேரிடாதபடி ஆண்டவரே வாகனங்களை ஆண்டவரே ஒழுங்காக நல்ல முறையிலே ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே கவனத்தோடு ஓட்ட கர்த்தர் கிருபை செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இரக்கம் பாராட்டும். சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து நீடித்த ஆயுசு நாட்களை தந்து ஆசீர்வதிக்க வேணுமாய் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். அவர்களுடைய கர்த்தாவை யாவரையும் சுற்றத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் பாதுகாத்து கொள்ள போற உம்முடைய நல்ல கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் நீடிய சாந்தமும் பொறுமையும் அன்பும் தயவும் ஒவ்வொருவரை ஆண்டு வழி நடத்தட்டும். அப்படியே ஆசீர்வதியும். தேசத்திலே ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்தியும். உமக்கென்று ஆண்டவர் அவர்கள் விதைக்கிற விதைகள் ஆண்டவரை நல்ல முளைத்து கர்த்தாவே உமக்கென்று கனி கொடுக்க கர்த்தர் கிருபை செய்யும்.
உமக்கென்று அறுவடை செய்ய கர்த்தர் கிருபை செய்யும். அப்படியாய் கர்த்தர் அவர்களை பாதுகாத்து வழி நடத்தும். இன்னும் உம்முடைய ஊழியங்களிலே கர்த்தாவே அவர்கள் ஊன்றி நிற்க கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய ஊழியங்களை கர்த்தர் பெருகச் செய்யும். ஆண்டவர் அவர்களுடைய கர்த்தாவே தேவைகள் அனைத்தை சந்தித்து அவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து நீர் பலப்படுத்த போற உம்முடைய நல்ல தயவுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். அப்படியாய் கர்த்தாவே தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். அவர்களுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவரே அவர்கள் பிள்ளைகளை நல்ல முறையிலே ஆண்டவரே உம்முடைய ஞானத்தோடு வளர்க்க கர்த்தர் கிருபை செய்யும். ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு யாவருக்கும் உம்முடைய ஞானமும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய கர்த்தாவே அப்பா கிருபையும் கிடைக்க கர்த்தர் கிருபை செய்யும், இரக்கம் பாராட்டும். அப்படியாய் அப்படி விசுவாச குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். அந்த நாள் முழுவதும் உள்ள தேவைகள் அனைத்தையும் அவர்களுக்கு சந்தித்து வழி நடத்தும். ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். போக்கில் வரத்திலும் காத்துக்கொள்ளும். எல்லா விபத்துக்களுக்கும் மோச நாசங்களுக்கும் விலக்கி மீட்டு காத்துக்கொள்ளும். உம்முடைய கிருபையும் ஆண்டவரே அவர்களுடைய கர்த்தாவே வாழ்க்கையிலே கர்த்தாவே நல்ல முறையிலே ஆண்டவரே பிள்ளைகளை வளர்த்து உம்முடைய சத்தியத்திலே கொண்டு வர கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய சத்தியத்தையும் ஆண்டவரே நீதியையும் கொண்டுள்ளவர்களாய் கர்த்தர் வழி நடத்தும். அப்படியாய் ஆசீர்வதியும். என் தகப்பனே உம்முடைய கிருபை ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆண்டு வழி நடத்தும்படி ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே யாவரையும் ஆண்டவரே நீர் பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாளிலே எங்குமே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே எந்த ஒரு விபரீதத்தையும் கேட்காதபடி, எங்கள் கண்கள் காணாதபடி, எங்கள் காதுகள் கேட்காதபடி நாங்கள் நல்லவையே கேட்க கர்த்தர் கிருபை செய்யும். ஆண்டவரே இந்த தேசத்திலே நல்லது நடக்க கர்த்தர் கிருபை செய்ய வேணுமாய் செபிக்கிறேன். ஆண்டவரே அப்படியாய் ஆசீர்வதித்தருளும். உம்முடைய வருகை அதி சீக்கிரமாய் இருக்கிறதப்பா. நீர் ஆண்டவரே சீக்கிரமாய் வந்து எங்களை கூட்டி சேர்க்க போற உம்முடைய நல்ல கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிற துதிக்கிறார். கர்த்தருடைய கிருபை எங்களை ஆண்டு வழி நடத்தட்டும். உம்முடைய ஊழியங்கள் பெருகட்டும். சுவிசேஷ கூட்டங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கன்வீசன் கூட்டங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஏசப்பா உம்முடைய ஊழியங்கள் எங்கெங்கு நடக்கிறதோ அங்கெல்லாம் உம்முடைய கிருபை ஆண்டவரை அசைவாடட்டும். உம்முடைய ஆண்டவர் அக்கினி அபிஷேகம் இறங்கட்டும். உம்முடைய கர்த்தாவே பரிசுத்த ஆவி இறங்கட்டும். அப்படியே நீர் ஆசீர்வதிக்க போற உம்முடைய நல்ல கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிற துதிக்கிற. ஆண்டவரே பகுதி நேர ஊழியங்கள் செய்கிற பிள்ளைகளை ஆண்டவரே முழு நேர ஊழியங்களுக்கு ஆண்டவரே ஒப்பு கொடுக்கும்படியான பாக்கியத்தை நீர் தந்து ஆசீர்வதிக்க வேணுமாய் செபிக்கிறேன். அவர்களை மேன்மேலும் மேன்மேலும் கர்த்தர் பெருக்கி ஆண்டவரை நீர் வழி நடத்த வேணுமாய் செபிக்கிறேன். அப்படியாய் ஆசீர்வதியும். இந்த வேளையிலே கர்த்தாவே குடி போதை மயக்கத்திலே திரிகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் சந்தியும். நீர் சந்தித்த ஆண்டவரே உம்முடைய கர்த்தாவே ஞானத்தையும் புத்தியும் வல்லமையும் தாரும். அவர்கள் மனைவி பிள்ளைகளோடு திருந்தி அன்பா இருக்க பிள்ளைகளுக்கென்று ஆண்டவரே அவர்கள் சம்பாத்தியத்தை கொடுக்க கர்த்தர் கிருபை செய்யணுமாய் செபிக்கிறேன். அவர்களை அப்படியாய் நீர் பாதுகாத்து கொள்ளும், வழி நடத்தும். அவர்களுடைய இருதயத்தை ஆண்டவரே நீர் திருத்தி கொண்டு வாரும். இந்த வேளையிலே அப்பா நீர் அப்படியாய் செய்யப்புற உம்முடைய நல்ல கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வேளையிலே தாழ்த்தி உம்முடைய பொறுப்புள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திர, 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 ஸ்தோத்திரம்.